புதுக்கோட்டையில் ஆயுத்ரா ஆயுர்வேத மருத்துவமனை சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் நோயாளிகள் பலர் பங்கேற்று சிகிச்சை பெற்றனர். புதுக்கோட்டையில் ஆயுத்ரா கேரள ஆயுர்வேத மருத்துவமனையில் நிர்வாக இயக்குநர் விமலா ஏற்பாட்டில் இலவச சிறப்பு மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. முகாமில் மூட்டு வலி, தோள்பட்டை வலி, முதுகு தண்டு வலி உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு மருத்துவர்கள் ஆலோசனை மற்றும் மருந்துகள் வழங்கினர். நோய்களால் நீண்ட காலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவச ஆயுர்வேத சிகிச்சை அளிக்கப்பட்டது. மூத்த மருத்துவர் இலக்கியா, மருத்துவர்கள் சிவராமகிருஷ்ணன், நக்குலன் உள்ளிட்டோர் முகாமில் பங்கேற்று சிகிச்சை அளித்தனர். அதேபோல் பஞ்சகர்மா தெரபிஸ்டுகளான அஜித், ஷினு, ஜோனு, சரண், பினு ஆகியோரும் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தனர். இந்த சிறப்பு மருத்துவ முகாமில் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு ஆலோசனை மற்றும் சிகிச்சை பெற்றுச் சென்றனர்.